ஆ சொல்லுங்கள்.
இது மாம் ஆனியான் நாப்கின் பேட்ஸ் இது. இதில் வந்து ஃபைவ் டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க.
Okay
ஆனியான் ஸ்ட்ரிப் யூஸ் பண்ணி இது பண்ணியிருக்காங்க.
okay
உள்ளுக்குள்ளே வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஆலோவேரா ஜெல்ஸ் தான் வந்துட்டு யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ஓகே
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்சார்ப்ஷனும் வந்துட்டு உங்களுக்கு நல்லாயிருக்கும். எவ்வளோ உங்களுக்கு ஊற்றினாலும் தண்ணி உங்களுக்கு வந்து ஃபுல்லாக அப்சார்ப் ஆகிடும். இதை தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை use பண்ணும்போது உங்களுக்கு அந்த ரேஷஸ், இச்சிங்கு எதுவுமே இருக்காது உங்களுக்கு.
okay
இப்போ school ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கூட தைரியமாக இதை வச்சுட்டு போகலாம்.
okay
உங்களுக்கு அந்த லீக்கேஜ் ப்ராப்ளம்லாம் இருக்கவே இருக்காது இதில். அதே மாதிரி இப்போ விஸ்பர் ஸ்டேஃப்னி அந்த மாதிரிலாம் வாங்குறது வந்து கண்டிப்பாக ஃபோர் ஹவர்ஸ் மேலே நம்மளால் வைக்கவே முடியாது. பட் இது சிக்ஸ் ஹவர்ஸ் கூட நம்மளால் வைக்க முடியும். ஸோ அப்சார்ப்ஷன் வந்து அந்த அளவுக்கு இருக்கும்.
oh
இப்போ ஸ்கூல் பிள்ளைங்க வந்து ரொம்ப கவலைப்படுவாங்க, வெளியில் போயிட்டு இப்போ ட்ரெஸ் எல்லாம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கெலாம் வந்து இது ரொம்ப சேஃபான ஒரு இது. சைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பெருசாகவே இருக்கும் உங்களுக்கு.
okay okay
ரொம்ப நல்லாயிருக்கும் இது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆலோவேரா ஜெல் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது என்னன்னா இது நூறுரூபா வருங்க.
okay okay இது எவ்வளோ ஆறுது? இது
ஆறு பேடு இருக்கும் இது.
ஆறு பேட் இருக்கும் நூறுரூபாவில்.
ஆமாம்,
இது இப்போ வாங்கினோம்னா யாரை காண்டாக்ட் பண்ணணும்? நம்பர், காண்டாக்ட் நம்பர்ஸ்.
ஆ நம்பர் இருக்குது. ஸோ அவங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க.
டெலிவரி பண்ணிடுவாங்களா?
ஓகே,
புரியல?
இங்கே டெலிவரி பண்ணிடுவாங்களா வீட்டுக்கே? ஹோம் டெலிவரி
ஆ வீட்டுக்கே கூட டெலிவரி பண்ணுவாங்க.
கொரியர் கூட கூட போடுவீங்க இந்த அட்ரஸ்ஸு.
எத்தனை பேக் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான்
சரி, ஓகே.
கொரியர்.
கொரியர். ஆமாம்.
ஸோ.